2025 ஏப்ரல் மாத பலன்கள்.
Simmam.
Siṃha ராசி நேர்களுக்கு ஏப்ரல் மாதம் 2025 எப்படி இருக்கும்? ராசியாதிபதி கிரகம் சூரியன் 8ஆம் பாவத்தில் இருக்கிறார். 6க்கும் 7க்கும் அதிபதியான சனி பகவானுடன் இருக்கிறார். அங்கு இன்னும் 3 கிரகம் இருக்கின்றது. ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் சனி காம்பினேஷன் இன் 8th house. ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் பொழுது கவனித்து ஓட்ட வேண்டும். கோபம் செய்யக்கூடாது. எந்த வேலை செய்தாலும் நின்று நிதானமாக யோசனை பண்ணி நாம் பேச வேண்டும். அந்த டாக்குமெண்ட்டில் சைனை போட வேண்டும். அல்லது பேர் புகழ் எல்லாம் கெடும். 8ஆம் பாவத்தில் சூரியன் சனி ராகு சேர்க்கை ஆரோக்கியத்தில் நாம் கவனிக்க வேண்டும். அதாவது நம்முடைய ஆரோக்கியத்தை நம்ம தான் கவனிக்கணும். அதுக்கப்புறம் குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார். அதனால் பேர் புகழ் இருக்கும், பண வருமானம் வரும், அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். குரு மாறுற வரைக்கும் அலைச்சல் ஓவராக இருக்கும். சூரியன் 15ஆம் தேதி மாறின பிற்பாடு சிறிய மன சந்தோஷம் இருக்கும் என்று சொல்வேன். பாதி ஏப்ரல் அலைச்சல், பாதி ஏப்ரல் கொஞ்சம் சுமாராகவே இருக்கும். அந்த பாதி ஏப்ரல் 15க்கு அப்புறம் நீங்கள் யாத்திரை செய்வீர்கள், செலுவை செய்வீர்கள், குடும்பத்தோட ஏதாவது ஒரு தீர்த்தத்துக்கு போவீர்கள், ஒரு கோயில் போகிறதோ பிக்னிக் போகிறதோ, ஆனால் செலவு இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்கன்னா அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். வர லாபத்துக்கும் வியாபாரத்துக்கும் சம்மந்தம் இருக்காது. லாபம் கம்மியாக இருக்கும் 15ஆம் தேதி வரைக்கும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா 16th of ஏப்ரல்லேருந்து உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா இந்த மாதத்துலேருந்து உங்கள் ரிசல்ட் உங்கள் ஃபேவர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு சுமாரான காலம், அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். அரசியல்வாதிக்கு மன கஷ்டம் இருக்கும், பதவி வந்து இருக்கும், ஆனாலும் மனசில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும்.
நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, சினிமா நாடகம் இருக்கீங்க, ஏதாவது நாடகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் ட்ரில்லிங் கண்டிப்பாக இருக்குது என்று சொல்லலாம். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அதாவது வெயிலில் உச்சம் சூரியன் வரும் பொழுது எல்லாமே ஸ்வெட்டிங் ஓவராக இருக்கும், வேர்வை அதிகமாக விடும் இல்லையா? அதனால் இந்த கிரக சேர்க்கையும் கொஞ்சம் ஸ்கின் டிசீஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. படிக்கிற பசங்க எக்ஸாம் 15th of ஏப்ரலுக்கு முன்னே எழுதுறீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எழுதுறீங்கன்னா கொஞ்சம் டெக்னிக்கலாக உஷாராக சாந்தமாக பேப்பரை படித்து எழுத வேண்டும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்:
தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும், தண்ணீரை விட வேண்டும், ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரம் அல்லது நவகிரக ஆலயத்தில் சனி பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு சுற்றிட்டு வந்து பிரார்த்தனை செய்தால் இந்த அலைச்சல்கள் எல்லாம் குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.